வந்து இது கணேஷ் நர்சரியில் இன்னைக்கு வந்து கொரியர் டே. எங்களுக்கு புதன்கிழமைனாலே வந்து வேலை ஜாஸ்தி ஆகிடும். 1350 செடி வந்து இப்போ கொரியரில் அனுப்பிட்டு இருக்கோம். ரொம்ப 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 சேஃப்டியாக ஒரு ஃபாரஸ்ட்ரி, அதாவது ஒரு டிம்பர் பிளான்ட்டை வந்து நல்லா வெயிட்டாக இருக்கிற பிளான்ட்டை விலையும் கம்மியாக அனுப்பணும், சேஃப்டியாகவும் போகணுங்கிறது ரொம்ப வந்து சவாலான விஷயம். இந்த விஷயத்தை நாங்கள் கற்றுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 வருஷம் ஆச்சு. இதில் பார்த்தீங்கன்னா வந்து இது ரோஸ்வுட்டு, இது பலா, இது ஆப்பிரிக்கன் காயா, இந்த சின்ன சின்ன ட்ரே இருக்கிறதெல்லாம் வந்து நிலம்பூர் தேக்கு. இதை வந்து ஒரு குறைஞ்சது வந்து ஒரு 5லேருந்து 6 நாள் வரையுமே இது தாக்கு பிடிக்கும். அந்த அளவுக்கு சேஃப்டிலாம் நாங்கள் பண்ணி தான் அனுப்புகிறோம். இந்த ட்ரே வந்து இப்படி தலைகளை கவுத்தா கூட இந்த செடியெல்லாம் வந்து கீழே வந்து விழுகாது. அதே மாதிரி இது வந்து ஆடாது, ஆடியுமே வந்து உடையாது. அந்த அளவுக்கு வந்து சேஃப்டி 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 எல்லாமே அனுபவம் தானே. எங்களோட அனுபவம் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி 45 வருஷம். இந்த கொரியரில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமா ரொம்ப சக்ஸஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதில் எங்களுக்கே ரொம்ப மனசுக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இவ்வளோ உயர செடி, இது 48 கிலோ வெயிட் இருக்கிறது வந்து உங்கள் கையில் கொடுக்கறதுக்கு நீங்கள் எம்எஸ்எஸ் ரோட்வேஸ்க்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 190 ரூபாய் தான். அது பெரிய விஷயம் அது. அதே மாதிரி க்ளோஸ் ட்ரேக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 160 ரூபாய் தான். இந்த மாதிரி ட்ரேக்கு ஒரு 160 ரூபாய்க்கு 48 கிலோ வந்து உங்கள்கிட்ட கையில் கொடுக்குறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து எந்த செடியாக இருந்தாலும் மினிமம் வந்து ஒரு 6 செடி வந்து எங்ககிட்ட இருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். கருங்காலியாக இருக்கலாம், ரோஸ்வுட்டாக இருக்கலாம், வேங்கையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் வாங்கிக்கலாம். முக்கியமாக நமக்கு வந்து இப்போ அதிகமாக இந்த சீசன் மூவ் ஆகுறது வந்து நிலம்பூர் தேக்கு. இந்த கொரியரில் மட்டுமே நிலம்பூர் தேக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 700 செடிக்கு மேலே போகுது. ஆப்பிரிக்கன் மகாகனி கயா சனங்கலன்சிஸ் 600 செடி போகுது. பட் இந்த வாரம் ஜெயிச்சது வந்து நிலம்பூர் தேக்கு தான், கிட்டத்தட்ட 750 செடி.